படித்ததில் பிடித்த ஒரு சிறுகதை, ஒரு சுவாரஸ்யமான சிறுகதை. அதுதான் இந்த வீடியோ கேட்க போறோம். பாட்டியும் இளைஞனும். கேட்கலாமா? தூத்துக்குடியில் இருந்து சென்னை செல்லும் முத்துநகர் எக்ஸ்பிரஸ் ரயிலில் தூத்துக்குடியில் ஒரு பாட்டி மூட்டையுடன் ஏறினார். கம்பார்ட்மெண்டில் உட்கார்ந்திருந்த இளைஞனிடம் சொன்னாள், பேராண்டி, நான் நாளைக்கு காலையில ஏழு மணிக்கு விழுப்புரத்துல கல்யாணத்துல கலந்துக்கிறதுக்காக தான் போறேன். அதிகாலையில ரெண்டு மணிக்கு இந்த ரயிலு விழுப்புரத்தை சென்றடையுமா? நான் அசந்து தூங்கி விடுவேன்பா. அதனால என்னை விழுப்புரத்துல ரெண்டு மணிக்கு எழுப்பி இறக்கி விட்டுடு. நான் எழுந்திருக்கலனாலும் பரவாயில்ல, குண்டு கட்டா தூக்கி பிளாட்பாரத்துல படுக்க வச்சிரு. நான் விடிஞ்சதும் ஆட்டோ பிடிச்சி கல்யாண மண்டபத்துக்கு போயிடுறேன். சிரமத்துக்கு மன்னிச்சுக்கோப்பா, இந்த உதவியை மட்டும் எனக்காக செய்வியா என்று கேட்டாள். அவன் சொன்னான், பாட்டி, இது என்ன உதவி? கண்டிப்பா நான் உங்களை விழுப்புரத்துல இறக்கி விட்டுறேன். அதுக்காக உதவி அது இதுன்னு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க. நீங்க நிம்மதியா தூங்குங்க. என் பாட்டியா இருந்தா நான் செய்ய மாட்டேனா என்றான் அந்த இளைஞன். பாட்டியும் அவனை நம்பி நன்றாக தூங்கிவிட்டாள். காலை ஏழு மணிக்கு எக்மோர் ஸ்டேஷன் வந்ததும் அந்த பாட்டி குய்யோ முய்யோ என்று கத்தி அந்த இளைஞனை திட்டுகிறாள். நீ நல்லா இருப்பியா, நாசமா போயிருவ. உன்னை நம்பித்தானடா நான் தூங்கிட்டேன். முடியாதுன்னு முதல்லயே சொல்லி இருந்தா நான் தூங்காம இருந்திருப்பனே. இல்லாட்டி வேறு யாருகிட்டயாவது சொல்லி உதவி கேட்டிருப்பனே. இப்ப மணி ஏழாயிடுச்சு. இனி நான் எப்படி பஸ் புடிச்சு எத்தனை மணிக்கு விழுப்புரத்துக்கு போவேன்? அதுக்குள்ள முகூர்த்தமே முடிஞ்சு சாப்பிட்டுட்டு மண்டபத்தை காலி செஞ்சுட்டு போயிடுவாங்களே என்று திட்டிக்கொண்டே இருந்தாள். பக்கத்தில் இருந்தவர்கள் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு அவர்களது பங்குக்கு அவர்களும் அவனை திட்டி சாத்து சாத்து என்று சாத்தினார்கள். ஆனால் அவனோ இந்த திட்டையும் அடியையும் பொருட்படுத்தாமல் தீவிரமாக எதையோ யோசித்துக் கொண்டிருந்தான். எல்லோரும் அவனிடம், ஏண்டா பாட்டியும் நாங்களும் உன்னை இந்த திட்டு திட்டியும் இப்படி அடிச்சும் நீ எதையுமே பொருட்படுத்தாம அப்படி என்னத்தடா யோசிச்சுக்கிட்டு இருக்க என்று கேட்டார்கள். அதற்கு அவன் சொன்னான், இந்த பாட்டியே என்னை இப்படி திட்டுதே, தூக்க கலக்கத்துல இந்த பாட்டின்னு நினைச்சு இன்னொரு பாட்டிய சொல்ல சொல்ல கேட்காம அதிகாலையில ரெண்டு மணிக்கு தர தரன்னு இழுத்து விழுப்புரம் பிளாட்பாரத்துல படுக்க வச்சுட்டு வந்துட்டனே, அந்த பாட்டி என்னை எப்படி திட்டும் அப்படின்னு தாங்க நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் என்றான் அந்த இளைஞன்.
பாட்டியும் இளைஞனும் சிறுகதை முற்றும். எவ்வளவு ஒரு நகைச்சுவை உணர்வோடு எழுதப்பட்ட ஒரு கதை. இந்த கதையை கேட்ட உடனே எனக்கு ஒரு சின்ன இன்சிடென்ட் என்னுடைய லைஃப்ல ஞாபகம் வந்தது. நான் காலேஜில் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறப்போ ஃபர்ஸ்ட் இயர்ஸ், அந்த வருஷம் ஃப்ரெஷ்ஷாக ஃபர்ஸ்ட் இயர்ஸ் வந்து காலேஜ் ஓப்பன் ஆகும் இல்லையா? ஃபர்ஸ்ட் இயர்ஸ்க்கு ஓப்பன் ஆன உடனே டைமிங் வந்து காலேஜ் டைமிங் வந்து சேஞ்ச் பண்ணிவிடுவோம். அதாவது செகண்ட் அண்ட் தேர்ட் இயர்ஸுக்கு வந்து சீனியர்ஸ்க்கெல்லாம் ஒரு டைமிங், ஃபர்ஸ்ட் இயர்ஸ்க்கு ஒரு டைமிங்னு. ஏன்னா அந்த சீனியர்ஸும் ஃபர்ஸ்ட் இயர்ஸும் மீட் பண்ணுறதை கொஞ்ச நாள் அவாய்ட் பண்ணுறதுக்காக ஒரு ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஒன் மந்த் வரைக்கும் நம்ம டைமிங் சேஞ்ச் பண்ணிட்டு இருப்போம். இல்லைன்னா ஏதாவது தேவையில்லாமல் அவங்களுக்குள்ள கிளாஷ் வரும் அல்லது ரேகிங் அது இதுன்னு ஏதாவது வந்துருங்கிறதுக்காக ஒவ்வொரு வருஷமே இது ப்ராக்டிஸாக பண்ணிட்டு இருப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் இயர் வந்து ஃபர்ஸ்ட் முன்னாடி விட்டுருவோம், காலேஜ் க்ளோஸ் பண்ணிடுவோம். உடனே அத்தனை ஃபர்ஸ்ட் இயர்ஸ் எல்லா மேஜர் ஃபர்ஸ்ட் இயர்ஸையும் கூட்டிக்கிட்டு ஒரு பத்து பதினஞ்சு ஸ்டாஃப் கூடவே போய் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போயிட்டு எல்லாரையுமே பஸ் பஸ்ஸில் ஏற்றி விட்டுருவாங்க. எல்லாம் ஏற்றி விட்டுட்டு அவங்க எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே கிளம்பிட்டாங்களான்னு பார்த்துட்டு தான் அவங்க எல்லாம் ரிட்டர்ன் வருவாங்க. ஒரு நாள் வந்து அப்படிதான் போறப்போ அதே மாதிரி போயிருக்காங்க. பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்றாங்க, பஸ் வருது. எல்லா பசங்களையுமே வந்து ஏறா ஏறான்னு சொல்லிட்டு பஸ்ல எல்லாத்தையும் ஏற்றி விட்டாங்க. ஸ்டாஃப் எல்லாமே எல்லா பசங்களையும் ஏற்றி விடுறாங்க. அதுல ரெண்டு பேர் வந்து இல்ல நான் இந்த பஸ்ல போகல இந்த பஸ்ல போகல அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. டேய் ஏறா, போய் எங்கேயோ போய் இறங்கிக்கோ போ, முதல்ல பஸ்ல ஏறு, இங்கிருந்து காலி பண்ணு, ஏறு ஏறுன்னு வலுக்கட்டாயமா அந்த ரெண்டு பேர்த்தையுமே ஏத்தி விட்டுட்டாங்க. அந்த ரெண்டு பசங்களுமே கத்துறாங்க. ஆனா பஸ் கிளம்பிடுச்சு. ஸ்டாஃப் எல்லாம் கிளம்பி காலேஜுக்குள்ள வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு பேர் சேர்ந்துட்டு காலேஜுக்குள்ள கூட்டமா வந்துட்டாங்க. அதுல அந்த ரெண்டு பசங்க வலுக்கட்டாயமா ஏத்தப்பட்டாங்கல்ல, அந்த ரெண்டு பசங்களும் இருந்தாங்க. ஸோ ஸ்டாஃப் எல்லாம் அப்படியே கூட்டிட்டு என்னடா இவ்வளவு கூட்டம் காலேஜுக்குள்ள வருதுன்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த ரெண்டு பேர்த்துல ஒருத்தன் தான் கத் கத்துறான், நான் தான் வந்து கா பஸ்ல ஏறேன் ஏறலங்கிறேன், என்னை வலுக்கட்டாயமா ஏத்தி விடுறாரு இந்த ஆளு அப்படின்ட்டு ஏத்தி விட்ட ஸ்டாஃபை பார்த்துட்டு சொல்றான். ஆமா நீ ஸ்டூடெண்ட் தானே அப்படின்ட்டு. நான் ஸ்டூடெண்டா? நாங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போறவங்க, வயசு இருபது ஆகுது, இப்பதான் நான் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறேன்னு நினைச்சிட்டியா, என்ன வலுக்கட்டாயமா ஏத்தி விட்டுட்ட, எனக்கு கம்பெனிக்கு போறதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னு சத்தம் போட்டான். அந்த கூட்டத்துல இருந்தவங்க எல்லாம் அந்த ஸ்டாஃபை கண்ணா பின்னான்னு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த கதை தான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. இது மாதிரி பல நகைச்சுவை உணர்வுள்ள கதைகள் வந்து நம்ம வாழ்க்கையில நிறைய டைம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம், சந்திச்சுக்கிட்டே இருக்கோம். ஸோ அப்பப்போ அதையும் நம்ம நினைச்சு பார்த்துட்டு சிரிச்சிட்டோம்னா நம்ம உடல்நிலையும் சரி மனநிலையும் சரி சந்தோஷமா இருக்குன்னு சொல்லுவாங்க. Thank you very much.